என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாராகி ஆகிய நான் உனக்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். நீ இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி என்னிடம் கேட்கும் ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஏன் இவ்வளவு மன உளைச்சல்கள், ஏன் எனக்கு இவ்வளவு வலி வேதனைகள், இதுதான் நீ என்னிடம் கேட்கும் விஷயங்களை. நானும் உனக்கு அடிக்கடி சொல்வேன், அம்மா எனக்கு உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் நஷ்டத்தையோ மன உளைச்சல்களையோ தர வேண்டும் என்பதெல்லாம் எண்ணமே கிடையாது. என்னுடைய ஆசைகள் எல்லாம் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்பதுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு, ஏதாவது விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டு வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையே நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நீ எப்பொழுதுமே நீயாகவே இரு, அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். நீ நீயாக இரு. நான் செய்ய வேண்டிய காரியங்களை, சுபத்துவமான விஷயங்களை கண்டிப்பாகவே செய்கிறேன். எதுவாக இருந்தாலும் நன்மையோ உண்டாகும், எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் சுபமும் உண்டாகும். இந்த சாயை நம்பி வந்து விட்டார்கள் ஒருவர்கள் என்றால் கண்டிப்பாக அவரவர்களுக்கு வாழ்க்கையில் ஜெயம் மட்டும்தான் உண்டாகும். உன்னுடைய தேவைகள் எல்லாமும் நடக்கும். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தவறாக எதுவும் நடக்காது, எல்லாமும் சுபமாக நடக்கும். எத்தனையோ பேர்களை காப்பாற்றும் இந்த வாராகிக்கு என்னையே நம்பிக்கொண்டு நீதான் அனைத்தும் நீதான் எல்லாமும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் பிள்ளையை காப்பாற்ற மாட்டேனா? காப்பாற்றுவேன் தானே. எல்லாமே நடக்கும், நல்ல விஷயங்களாக நடக்கும். தேவைப்படும் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்துவிடும். இன்று சில விஷயத்தில் சில கவலைகள் இருந்தால் நாளை அதுவே சுபமான விஷயங்களாக. இந்த வாராகிக்கு எல்லாம் தெரியும். நலமும் வளமும் எல்லா விஷயத்தையும் உனக்கு தாராளமாக அள்ளி கொடுக்க தெரியும். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் போட்டு உனக்கு எப்பொழுதும் குழப்பி உன்னை ஒவ்வொரு நாளும் எப்ப பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் ஒப்புக்கொள்கிறேன், உனக்கு நல்லதுதான் செய்யவில்லை. ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் துணையாகவே நிற்பேன். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீ நம்புகிறாயோ இல்லையோ, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரிதான்.
உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கண்ணீர், அனைத்து விதமான வேதனை, எல்லா விஷயத்தையும் நான் நிச்சயமாகவே குறைப்பேன். நீ எதிர்பார்த்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டத்தை கொடுப்பேன். இப்பொழுது நடக்கும் எதையும் வைத்து வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா நொடியிலேயும் உனக்காகவே இங்கு வாராகி காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? ஒருவன் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது யாருமே நம்ப மாட்டார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் பின்னாடி போய்கொண்டே இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். எல்லாமும் உனக்கு தெரியும், எதுவுமே உனக்கு தெரியாமல் அல்ல. நீயுமே என்னிடம் வந்து கேட்பாய், வாராகி அம்மா உன்னை வணங்கினால் எல்லாமே சந்தோஷம், எல்லாமே வெற்றியாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய், நீ சொல்கிறாயே. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை தான் வணங்குகிறேன், ஆனால் எந்த ஒரு வெற்றியையும் என் வாழ்க்கையில் நான் காணவில்லையே. பலவிதமான தோல்விகளையும் பலவிதமான பாரங்களையும் மட்டுமே நான் காண்கிறேனே, இது என்ன நியாயம் என்று கேட்கலாம். எல்லா விஷயத்தையும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். எதுவுமே நீ கேட்காமல் அல்ல, எல்லாமும் எனக்கு நல்லபடியாகவே தெரியும். அளவுக்கு மீறி எவன் ஒருவன் வாழ்வில் கஷ்டப்படுகிறானோ, எவன் ஒருவன் அளவுக்கு மீறி வாழ்க்கையில் உனக்கு இது நடக்காது, அது நடக்காது, இந்த விஷயம் நடக்காது, அந்த விஷயம் நடக்காது என்று சொல்கிறானோ அவனை சேர்த்து கொள்ளாதே. யாரை சேர்த்து கொள்ள வேண்டும் தெரியுமா? யாரை? உனக்கு நல்லது சொல்கிறான் பார், ஒரு வார்த்தை சொன்னாலும் நன்றாக சொல்கிறான் அல்லவா, அவனை மட்டும்தான் சேர்த்து கொள்ள வேண்டும். வெளிப்படையாக உன்னிடம் நான் பேசுகிறேன். தங்க பிள்ளையே, அளவுக்கு மீறி கஷ்டப்பட்டு விட்டாய், அளவுக்கு மீறி துரோகங்களை சந்தித்து விட்டாய், அளவுக்கு மீறி உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டாய். இதற்கு மேல் வாழ்வில் என்ன நடக்க வேண்டும்? எல்லாமும் நடந்துவிட்டது. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக நடந்துவிட்டது. இதற்கு மேல் எதுவும் தவறாகவே நடக்காது. நல்ல வளங்களும் நல்ல நல்ல எதிர்காலங்களும் நிச்சயமாக நடக்கும். நல்ல நல்ல விஷயங்களும் நல்ல எதிர்காலங்களும் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இப்பொழுது ஆரம்ப காலகட்டம். இதில் எல்லோரும் பார்ப்பதற்கு வேடிக்கையாகத்தான் இருக்கும் உன் வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது வேடிக்கையாக இருந்தாலும் நாளை வியப்பாகத்தான் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. எதையுமே ஒரு நாளில் வைத்து எதையும் தீர்மானிக்க முடியாது. வாழ்க்கையில் எல்லாமும் மாறும்.
உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் என்பது வரும். நீ என்னை நம்புகிறாய். வெற்றியின் நாயகியை நம்பும் பொழுது எதையும் பற்றி சிந்திக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. புரிந்ததா? நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாவற்றுக்கும் நானே பொறுப்பு. நம்பிக்கையோடு மட்டும் இருங்கள். தேடும் ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாகவே கொடுப்பேன். நிறைய பேருக்கு கஷ்டம் இருக்கிறது தான், இல்லை என்றெல்லாம் நான் சொல்லவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையிலும் அசைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு கவலையெல்லாம் இருக்கிறது. கூடிய சீக்கிரத்தில் அந்த கவலையெல்லாம் முடித்து வைக்க இங்கு நான் இருக்கிறேன். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதெல்லாம் எப்படி யாருக்கும் தெரியாது. அதனால் நான் சொல்லும் விஷயங்களை மட்டும் புரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்யுங்கள். நீ எதிர்பார்த்ததை உனக்கு கொடுத்திருக்கிறேன். எதிர்பார்த்த அற்புதத்தை உங்களுக்கு நான் வழங்கி இருக்கிறேன். நான் என்றுமே உனக்கு துணை. அதில் எந்த விதமான மாற்றங்களும் அல்ல. நான் நிச்சயமாகவே உனக்கும் உன்னை சுற்றி, அதாவது உன்னுடைய குடும்பம், நிச்சயமாகவே துணையாக இருப்பேன். ஆனால் நீ என்னுடைய பேச்சை கேட்டு நடக்கத்தான் வேண்டும். இப்பொழுது பலவிதமான காயங்களோடு நீ இருக்கிறாய். இந்த காயத்தில் நான் எது சொன்னாலும் உனக்கு என்னடா இது, நம்முடைய வாராகி இப்படி சொல்கிறாளே என்றுதான் தோன்றும். ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் புரிய வைப்பேன். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் தைரியமாக இருக்க முடியுமோ அந்த அளவு தைரியமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு இங்கு நான் பொறுப்பாவேன். என்னை நம்பிவிட்டீர்கள் அல்லவா? இந்த வாராகியை நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டீர்கள் அல்லவா? செய்யுங்கள். நான் உன் குடும்பத்தில் ஒருவராக இருந்து எல்லா விஷயத்தையும் அன்போடு அணைத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்து வாழ வைக்கிறேன். தைரியம் மட்டும் இருந்தால் போதும். வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் சுலபமாக கடந்து விடலாம். நீ, உன் குடும்பம் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.